விலைவாசி விண்ணை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் நாம் எதில் முதலீடு செய்ய வேண்டும், நம் பணப்பரிமாற்றம் எதை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும், நிதி கையாளுகை எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விளக்கமாக அதே நேரத்தில் எளிதில் புரியும் வகையில் Namadhu Mannvasam இதழில் தொடர் எழுதி வருகிறார் தானம் அறக்கட்டளையின் முதன்மை செயலாக்க அலுவலர் திரு ஜானகிராமன் அவர்கள். இம்மாதம் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், இந்தியாவில் பாரம்பரியமாக தங்கம் வெறும் முதலீடாக மட்டுமில்லாமல் ஆபரணமாக அணிவதால் அது ஆடம்பரத்தையும் குடும்ப கௌரவத்தையும் வெளிப்படுத்தும் பொருளாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியர்களுக்கு தங்கத்தின் மீது எப்போதுமே ஒரு தனி காதல் இருக்கும். குடும்பத்தின் சமூக அந்தஸ்தை காட்டும் உலோகமாக, அவசர நிதி தேவைகளுக்கு உதவும் நண்பனாக தங்கம் இந்திய சமூகத்தில் சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. 2017ஆம் ஆண்டு உலக தங்க சபை வெளியிட்ட அறிக்கையின்படி இந்திய குடும்பங்களில் சுமார் 2.5 கோடி கிலோகிராம் அளவுக்கு தங்க நகைகள் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இந்திய ரூபாயில் இதன் தற்போதைய சந்தை மதிப்பு சுமார் 1,15,00,000 கோடிகள். இவற்றில் பெரும்பாலும் திருமணம் போன்ற சுபகாரியங்களின் போது வழி வழியாக ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்த தங்க நகைகள் என்கின்றார் ஜானகிராமன் அவர்கள். இன்றைக்கும் எளிய மக்களுக்கு மிக உறுதியான நம்பகமான முதலீட்டு வழியாக இருப்பது தங்க நகைகளும் நிலம், வீட்டில் முதலீடு செய்வதும் தான். நிலம் வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் அதிக நிதி தேவைப்படும். ஆனால் தங்கத்தை 1 கிராமில் இருந்து வாங்க முடியும் என்பதால் தங்க நகைகளில் முதலீடு செய்வது பெரும்பான்மையான இந்திய குடும்பங்களின் விருப்பமாக இருக்கிறது. தங்க நகைகளை விருப்பத்தின் பேரில் வாங்குவது பற்றி எந்த விமர்சனமும் இல்லை. ஆனால் தங்க நகைகளை முதலீடாக வாங்குவது என்பது தற்போதைய சூழலில் சரியானதுதானா, அது லாபம் அளிக்குமா, அதன் சாதக பாதகங்கள் என்ன என்பன குறித்தும் விளக்குகிறார். தங்கத்தில் முதலீடு என்றால் எப்படி தங்கம் வாங்க வேண்டும், எது மாதிரியான தங்க நகைகள் வாங்க வேண்டும் என்பதனையும் விவரிக்கிறார். உங்கள் சேமிப்புக்கு வழிகாட்டும் உன்னத கட்டுரை இது. நம் எதிர்கால வாழ்வை வளமாக்க மாதந்தோறும் வரும் இவரது கட்டுரை தவறாமல் வாசியுங்க. Namadhu Mannvasam உங்களுக்கு சேமிக்கவும் கற்றுக் கொடுக்கும்.